கத்தாரில் வெள்ளிக்கிழமை தொழுகையின் போது பெரும்பாலான வணிகம் மற்றும் தொழில்துறை நிறுவனங்கள் தொண்ணூறு நிமிடங்கள் தங்கள் வேலையை நிறுத்த வேண்டும் என்ற புதிய விதியை அந்நாட்டின் வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் அமைச்சக முடிவு எண் எண்பது என்ற உத்தரவு வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் ஷேக் பைசல் பின் தானி பின் பைசல் அல் தானி அவர்களால் பிறப்பிக்கப்பட்டு கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்டின் அதிகாரப்பூர்வ அரசிதழில் வெளியிடப்பட்டது. இந்த விதி வெளியிடப்பட்ட அடுத்த நாளே, அதாவது ஆகஸ்ட் பதினெட்டே அமலுக்கு வந்தது. இந்த உத்தரவின் கீழ் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கான முதல் அழைப்பிலிருந்து வணிகங்கள் செயல்பாடுகளை நிறுத்தி வைக்க வேண்டும். இந்த விதிமுறை கடைகள், தொழிற்சாலைகள் மற்றும் பிற பொது நிறுவனங்களுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்றாங்க. இருப்பினும் மருத்துவமனைகள், ஹோட்டல்கள், பேக்கரிகள், எரிபொருள் நிலையங்கள், தொலைத்தொடர்பு வழங்குநர்கள் மற்றும் போக்குவரத்து சேவைகள் உட்பட பல்வேறு வகையான அத்தியாவசிய சேவைகளுக்கு இதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஷிப்ட் அமைப்புகளின் கீழ் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் விற்பனை நிலையங்கள், விமான நிலையங்கள், துறைமுகங்கள் மற்றும் எல்லை கடக்கும் இடங்களில் உள்ள வணிக வசதிகளும் இதில் அடங்கும். மேலும் தேவைப்பட்டால் விலக்கு அளிக்கப்பட்ட நடவடிக்கைகளின் பட்டியலை விரிவுபடுத்தவும் தொடர்புடைய துறைக்கு அங்கீகாரம் அளித்துள்ளதாக சொல்றாங்க. பொது நலனுக்கு சேவை செய்வதையும் சமூக வாழ்வை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு இந்த நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. கத்தார் முழுவதும் உள்ள அரசு அதிகாரிகள் தங்கள் அதிகார வரம்புகளுக்குள் இந்த விதி செயல்படுத்தப்படுவதை உறுதி செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.